ம். அதனால ஆஹ், அந்த குறிப்பிட்ட இது வந்து இடையில சிறப்பு நேரம். அதனால இந்த அஹ், எப்பயுமே சிறப்பு நேரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கிடையாது. எல்லாம் வெளிநாட்டிலிருந்து கவனிக்கிறாங்க வேலை நேரம். இது இப்போ இப்போ பார்த்தா நமக்கு வந்து நமக்கு வந்து ப நமக்கு வந்து பன்னெண்டு மணியா இருக்கலாம்.
சரிங்க.
இது வந்து மற்ற நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு மணி. அஹ், சிங்கப்பூர் மலேசியாவுக்கு பார்த்தீங்கன்னா மாலை மூணு மணி. அஹ், இப்படியெல்லாம் பல்வேறு பிரச்சனை நமக்கு இருக்கிறதுனால சொல்லி முடிச்சிடுறேன். அது காலை ஏன்னா முதல்ல சைவத்துக்கு மாறணும். அஹ், பிறக்கிறப்ப எல்லாரும் அசைவம் தான். பிறக்கிறப்ப எல்லாரும் பால் குடிக்கிறவருக்கு அசைவம் தான். ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு வரைக்கும் அந்த குழந்தை வந்து ஆஹ் தாய்ப்பாலை குடிச்சு வளருது. அதற்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு சைவத்துக்கு மாறுறதுக்கு இடம் இருக்கு. ஏன்னா நம்ம உடம்பே வந்து சைவத்துக்காக படைக்கப்பட்டது. நம்ம பல்லு அமைப்பு ஆஹ் சைவத்துக்கு ப- பல்லு பட்டை பல்லு, மாடு மாதிரி தான் பட்டை பல்லு, வரிசை பல்லு இருக்கும்.
படைக்கப்பட்டது.
முப்- பதினாறு கீழே மேல பதினாறு. நமக்கு நாய் மாதிரி சிங்கம் மாதிரி பல்லு கிடையாது, புரியுதுங்களா? ரெண்டாவது அந்த இறைச்சி சாப்பிட்டாலும் அந்த அஹ், இ- இறப்பே பால் சாப்பிட்டாலும் சரி, பால் இறைச்சி முட்டை, பால் இறைச்சி முட்டை வெண்ணெய், இந்த நாலுமே விலங்கு சாப்பிட்றது தான். ஆனா அதுக்கான ஜென்ஜைம் அதுக்கான கெமிக்கல் வயிற்றுல கிடையாது. இயற்கையாகவே நமக்கு இயற்கையில வந்து இ- அஹ் சைவ உணவை சாப்பிட்றதுக்கு தான் என்ஜைம் அந்த கெமிக்கல் இருக்குதே தவிர அசைவ உணவு சாப்பிட்றதுக்கு செரிக்கவும் முடியாது. ரெண்டாவது வந்து நம்ம குடல் வாழ் வந்து பார்த்தா ரொம்ப குடல் வந்து ரொம்ப நீளம். நம்ம குடல் பார்த்தீங்கன்னா முப்பது அடி இருக்குது. அதனால உள்ள போய் அழுகி போய் விஷமா மாறி ஆளை கொல்லுது. அதனால என்ன பண்ணோம்னா நம்ம சைவ சாப்பாட்டை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம சுத்தப்படுத்தணும். சைவத்தை அடிப்படை கொண்டு சுத்தப்படுத்துகின்ற பொழுது நீங்க சைவத்துக்கு தற்காலிகம் நீங்க வந்து சோதனை பண்றதுக்கு இருந்தா போதும். நீங்க அசைவமா சைவமா அதை பத்தி கவலை இல்லை. இது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் பயிற்சி பண்ண கண்டுபிடிச்சிடலாம். பதினஞ்சு நாள் பயிற்சி பண்ண கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு எ- ஆமா, நீங்க ஒரு ப
இன்னையிலேருந்து நான் பண்றேங்க. இன்னையிலேருந்து உ உ
சைவத்துக்கு மாறிக்கங்க. காலையிலேருந்து நீரை அப்ப சுருக்கமா சொல்லிடுறேன். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தோம். ஆஹ் மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறி ஒரு அஞ்சு மணி ஆறரை மணிக்கு வேண்டிய அளவு காய்கறி வச்சு நீங்க மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறோம். அதாவது ஆரோக்கியம் என்பது மிகப்பெரிய வைரம். அதுக்கு அஹ், வேற அந்த ஆரோக்கியம் என்ற வைரத்தை பெறுவதற்கு எந்த வகையான எந்த வகையான சுவைகளும் தேவையில்லை. எந்த வகையான சுவையும் தேவையில்லை. நமக்கு ஆரோக்கியங்கிற வைரம் கிடைக்கிறப்போ உப்பை பத்தி கவலைப்பட தேவையில்லை, இனிப்பை பத்தி கவலைப்பட தேவையில்லை, காரத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை, புளிப்பு பத்தி கவலை தேவை. நமக்கு தேவை ஆரோக்கியம் தான். ஆரோக்கியத்துக்கு நிகராக உலகத்தை எதை விட இழக்கலாம். ஆரோக்கியத்துக்காக எதை வேணா இழக்கலாம். ஆரோக்கியத்திற்காக
எதை வேணாலும் இழக்கலாம்.
ஏங்க கால் அழுகி போச்சுன்னா ஒரு கோடி ரூபாய் டாக்டர் போய் கெஞ்சுறான், கால் அழுகி போச்சுங்க வெட்டி எடுங்க பணத்தை எல்லாம் வாங்கிக்கங்க அப்படிங்கிறான்.
கண்
பணத்தை எல்லாம் வாங்கிட்டு காலை வெட்டி கொடுங்க அப்படிங்கிறான். காலை அப்ப துன்பம் வருகின்ற பொழுதும் கதறீங்க.
உண்மதாங்க.
துன்பம் வராதுன்னு செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் பிறருக்கு சொல்லித்தர அளவுக்கு தகுதியுள்ள மனோரமா உங்களுக்கு நீங்க வைத்திய வைத்தியரா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கொடுக்க முடியும், அடுத்தவங்களுக்கும்
ஆலோசனை கூட சொ- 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 சொல்லலாம்.
சொல்ல முடியும். அதுதான் இயற்கை முறை. இயற்கை எப்பவுமே எளிமையாகத்தான் இருக்கும். நீ நினைக்கிற மாதிரி கடுமை, இந்த வெள்ளைக்காரன் சொல்ற மாதிரி எந்த கடுமையும் கிடையாது. அதனால வந்து உள்பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாம். காலை முதல் மாலை வரை நீரை மரு ஏற்கனவே நான் பல காணொலி பண்ணியிருக்கேன், வேணா உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், மறுபடியும் போட்டு அனுப்பி வைக்கிறேன். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தா இருந்தோம்.
சரிங்க.
அந்த தண்ணீர் எப்பவும் வ- வயிற்றுல சிறிதளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வயிற்றுல எப்பயுமே முப்பது எம்எல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் எப்பவுமே.
அதிகமா குடிக்கக்கூடாது. எப்பயுமே முப்பது எம்எல் அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் முப்பது எம்எல் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் இருந்தா போதுமானது.
சரி.
ஒரு லிட்டர் இருந்தா போதுமானது. தண்ணீர் வயிற்றுல குறையாம பாத்துக்கணும். அப்பதான் வந்து இந்த பசி தாகத்தை அடக்க முடியும். ரத்தம் சுத்தமாய் சிறுநீர்ல பிரிஞ்சுட்டே இருக்கும். மலம் ஒழுங்கா போகும். அதான் மலம் மலம் ஒழுங்கா போகும், சிறுநீர் ஒழுங்கா போகும். மலம் இப்படியே பண்ண பண்ண சாயங்காலம் ஒரு வேளை என்ன பண்ண நிறைய காய்கறி வச்சுக்கோங்க. பிடித்தமான காய்கறிகள் குறைந்த உப்பு போட்டு வேக வச்சு தாளிச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும். அது வந்து மலச்சிக்கல் குறைந்த உணவுகளால் மலச்சிக்கல் வரும். நம்ம பல்வேறு வகையான உணவுக்கு அடிமையா இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் இருப்பதற்கு நாம் என்ன பண்றோம், மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கணும். இந்த ரெண்டு வேலை செய்யணும். சிறுநீர் அடப்பு இல்லாம போகணும், மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கணும். காய்கறி தான் மலச்சிக்கலை போக்கும். தூய தண்ணீர் வந்து ரத்தத்தை பூரா சுத்தம் பண்ணிட்டே, ரத்தம் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் போகும். சுத்தம் பண்ணி சுத்தம் மஞ்ச மஞ்சளா மஞ்ச மஞ்சளா மஞ்ச மஞ்சளா வெளியே போயிட்டே இருக்கும். மஞ்ச மஞ்சளா போயிட்டே இருந்ததுன்னா உள்ள இருக்கிற எல்லா விஷமும் போயிடும். பத்து நாள்ல ம- மஞ்சள் போய் வெள்ளையா மாறிடும். மஞ்சள் போய்
வெள்ளையா மாறிரும்.
வெள்ளையா மாறினாவே நீங்க தொடங்குகிறீங்கன்னு அர்த்தம். வெள்ளையா மாறிட்டாவே நீங்க வந்து என்ன பண்ணி அப்பதான் ஆரம்ப ஆஹ் ஆரோக்கியத்தோடு நகர்றீங்கன்னு அர்த்தம்.
முதல் படி.
முதல்ல ஆபத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம்.
முத
ஆபத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம்.
தப்பிச்சுக்கலாம்.
ஆ பத்து நாள் அதை காப்பாத்திட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல நீங்க மரணத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த தூக்க கையிலிருந்து தப்பிச்சுக்கலாம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் சுருக்கெல்லாம் கட்டி விட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்றது அந்த மற்ற ஆறு மாசம் தப்பிக்கிறது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தப்பிச்சுக்கலாம். இதுதான் விஷயமே. சரியா? இதை செஞ்சு பாருங்க, முயற்சி பண்ணுங்க. மரணம் என்பது கேள்விக்குறிதான். நம்ம பின்னாடி பேசுவோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஆறு மாசத்தில் எல்லாமே தெரிந்துவிடும். அஹ் தினமும் காலையில் ஆறுல இருந்து ஆறரை வரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மலிவான விலையில் ஆஹ் சீர் குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு சொல்லித்தர்றோம். தெரிஞ்சுக்குங்க, விடைபெறுங்க, எல்லாம் ஆரோக்கியம் கிடைக்கும். அப்புறம் தொடர்ந்து நீங்க பயிற்சி பண்ணுங்க, பிறருக்கு சொல்லியும் தரலாம். நீங்க ரெண்டாவது தொழிலாக கூட எதிர்காலத்தில் சொல்லித்தர முடியும். யாருக்கு வேணா ஆலோசனை கொடுக்கலாம். சரியா?
நன்றிங்கய்யா.
ஆ, ரெண்டு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. யாராவது கேள்வி கேட்கலாம். ஒரே நிமிஷம். ம் யாராவது சந்தேகப்படுற கேள்வி கேட்கறது யார் ஒருத்தர்? ஆம், தஷ்வினா? ஆ, ஆ, அவங்க அஸ்வின் யார்? அஸ்வின் யாராவது கேள்வி கேட்கலாம். தர்ஷன் தர்ஷன்.
தர்ஸ்வின்.
ஆ யாரு?
தஸ்வின்யா தர்ஷன் இல்ல, தஸ்வின் தஸ்வின்.
திருலோகச்சந்திரா. ஆ வெரி குட். யார் ரொம்ப நல்லது, நம்ம ரொம்ப நல்லது.
ம்.
எப்ப சொல்றது கேட்டிருப்பீங்க. மற்ற காணொளி பாருங்க. ஆ, நீர் மருத்துவம் தொள்ளாய நீர் மருத்துவம்னு போடுங்க. ஆ, யூடியூப்ல போய் நீர் மருத்துவம்னு போட்டா நான் வந்துடுவேன். நீர் மருத்துவம் என்னது?
நீர் மருத்துவம்.
அவ்வளவுதான். நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அதான் ரகசியம். இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தான் பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறதுக்கு எட்டு வருஷம் ஆச்சு. அந்த பா இதுதான் பாஸ்வேர்டா அப்படின்னு கண்டுபிடிச்சு உலகத்தில் இருக்கிற எல்லா நூல்கள் என்ன சொல்லுது, மருத்துவம் சம்பந்தம் என்ன சொல்லுது, பரிணாம அறிவியல் என்ன சொல்லுது, மனிதன் எப்படி மாறினான், அஹ் ஏன் வந்து விலங்குல இருந்து குரங்கா மாறினா, மனிதன் எப்படி யோகியா மாறினாங்க, யோகிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்களே, அவங்களும் குழந்தை பெற்றாங்களே, கடைசியில் என்ன ஆனாங்க, ஏன் குழந்தைகளுக்கு கொடுத்து செலவுலாம் கொடுத்துட்டு தனியாக காட்டுக்கு போனாங்க, நாம எங்க போறது அப்படிங்கறதெல்லாம் அந்த ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஓ இதைத்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த குழந்தை வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அப்புறம் இந்த அஹ், குழந்தை வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அகத்தூய்மை வாழ்க்கை, மெய்ப்பொருள் வாழ்க்கை. அது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரசம், சன்னியாசம், இதெல்லாம் என்ன அர்த்தம்? இது என்ன அர்த்தம் இருக்குது? அப்புறம் இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், இதெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த வாழ்க்கை முறை தெரியாம நமக்கு வந்து பெரிய நாகரிகத்துல முன்னேறிக்கலாம். ராக்கெட்ல போகலாம், விமானத்துல போகலாம், ஹெலிகாப்டர் போகலாம், சொந்தமா காரு, பைக் எல்லாம் வச்சுக்கலாம். ஆனா ஆரோக்கியம் மட்டும் கிடைக்க மாட்டேங்குதே. ஆரோக்கியம் மட்டும்
கிடைக்காது.
ஆஹ் ராக்கெட் கிடைக்குது, ஹெலிகாப்டர் கிடைக்குது, விமானம் கிடைக்குது, ரயில்ல சீப்பா போல, ஏசியில போகலாம், அதுல போல, இதுல போல, எல்லாத்துலயும் போல, கடைசியில நோயில வந்து சாக போறமே. இது என்னடா கொடுமையா இருக்குது இது? இத்தனை ராக்கெட் கண்டு கண்டுபிடிச்சு என்ன பண்றது? விண்வெளியில போய் குடியேறலாங்கிறான், செவ்வாயில போய் குடியேறலாங்கிறான், சந்திரன்ல போய் குடியேறலாம். ஆனா சோத்துக்கு டிங்கி அடிக்க வேண்டியதா இருக்குது கிரகம் பிடிச்சாலும். இது எப்படி சரி பண்றது? பிச்சை எடுத்து வாழ்ற மானங்கட்ட போல பார்த்தா இருக்குது. எங்க போனாலும் சோறு பிச்சை, எனக்கு இருபது கிலோ சக்கரை கொடு, எனக்கு பத்து கிலோ சக்கரை கொடு, முப்பது கிலோ சக்கரை கொடு, இப்படி பிச்சை எடுக்கிற பொழப்பா இருக்கிறது தவிர இது மானங்கட்ட பொழப்பு இல்லவா? ம்
கட்டாயங்கய்யா.
அப்படி இதுக்கு நம்ம அறிவே தேவையில்லையே. பிச்சை எடுத்து வாழ்றோம், அரசாங்கத்துக்கு போய் பிச்சை எடுக்கிறது அவமானம் இல்லையா? ஆ?
கட்டாயம்.
அ- அப்ப ம் ஆ வித விதம் எங்க வீட்டுக்காரி சொல்றாங்க, இப்பதான் வீட்டு சொல்லி குசு குசுன்னு சொல்லிட்டு போறாங்க, வித விதமா தின்னு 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 கெட்டு போயிட்டோம், இது வந்து மானங்கெட்ட பொழப்பு, இப்பதான் நான் எனக்கே புரியுதுங்கிறாங்க. இ- நாங்க வந்து இந்த ரெண்டாயிரம் ஆண்டு நாங்களும் இந்த சமையல் கிட்ட இருந்து விடுதலை அடைய நான் பார்க்கணும். இந்த புருஷனுக்கு ஆக்கி போட்டு நானும் முட்டாளாயும் புருஷனும் முட்டாளாயிட்டேன்னு சொல்லிட்டு போறாப்புல. ஆக்கி போட்டு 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 நானும் நானும் சக்கரை நோய் வந்து சாகுறேன், என் வீட்டுக்காரனும் சக்கரை நோய் வந்து சாகுறான். ஆகினா இதுல இருந்து முதல்ல சமையல் கட்டை உடைக்கணுங்கிறாங்க. இதை வந்து சமையல் கட்டை உடைக்க ஆஹ் சமையல் இப்ப நான் சமையலுக்கு இருந்து விடுதலை அடைஞ்சிட்டேன்.
சமையல் கட்டு உடைக்கணும்.
இப்பதான் அவங்க புரியுறாங்க, நானும் மெல்ல மெல்ல சமையலுக்கு இருந்து உடைப்பேன். இப்ப கடைசியில அடிமையாகி மாறிட்டோம். ஒண்ணுமே காலை எந்திரிச்சு அதை சமாளிக்கணும், இதை சமாளிக்கணும், காலையில இதை திங்கணும், மத்தியானம் இதை திங்கணும், ராத்திரி இதை திங்கணும், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இதை திங்கணும், மாடி அதை திங்கணும், அடுத்த வாரம் எங்க என்ன திங்கணும், அடுத்த வாரம் என்ன திங்கணும், இப்ப யோசிக்கணும். இப்படி எல்லாம் யோசிச்சு யோசிச்சு நாசமா போயிட்டோம். இப்ப திங்கிறத தவிர வேற எதுவே இல்லையாங்கிறாங்க அவங்க. அதான் சொல்றாங்க, தின்பது என்பது பழக்க வழக்கம். அந்த பழக்க வழக்கத்தை அதிகப்படுத்துறதுனாலதான் அதனால திருவள்ளுவர் வந்து உண்பது இழிவுன்னு எழுதினாரு. சரியா? ஆ, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. ம்.
நன்றிங்க.
காலையில ஆறு டு ஆறரை வாங்க, இதே நேரத்துக்கு. நன்றி. இல்ல யார் என்ன திருவிழா சேர்ந்த வேலை இருக்கா?
ஆ முடிச்சுட்டேங்கய்யா. இப்பதான் முடிஞ்சது வேல.
ஆ ரைட் ரைட் ரைட். இவர் பன்னீர்செல்வம் வந்திருக்காரு, பரவாயில்ல பரவாயில்ல. ஆ இப்போ ஒரு செய்தி பேசியாச்சு, அவ்வளவுதான். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை ஆ, யாரோ ஒருத்தர் அவர் நம்பர் கொடுத்தாச்சு, அவர் காலையில் வரேன் இருக்காரு. நிறைய பேர் புதுசு புதுசாக நேற்று வந்திருந்தாங்க. பாப்போம், எல்லாரும் புத்தகம் கேட்டிருக்கிறாங்க.
ஓ!
ஆ, எல்லாத்துக்கும் அனுப்பலாம். ம் ம்
ம்.
சரிங்க.
நன்றி ஐயா. நன்றி, நன்றி.
நன்றி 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 நன்றி. திருவிழா நீங்களும் அஹ், விளைவிக்கலாம். திருவிழாச்சந்தர் வாய்ப்பு இருந்து பன்னீர்செல்வம் நீங்கள் விளைவிக்கலாம், உங்க சொந்த விஷயம். ஆ, விருப்பம் இருந்து விளைவிக்கலாம். ஆ ஆ சொல்லுங்க ஐயா. ம் திருலோகச்சந்தர், நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க, சொல்லுங்க.
சொல்லுங்கய்யா.
வேலையெல்லாம் மணி எப்ப என்னாச்சு உங்களுக்கு? மணி மூணாச்சே இப்போ? ரெண்டரை ரெண்டே முக்கால் இருக்குமே.
ஆ ஆமாங்கய்யா. மூணு ஆன்லைன்ல கொஞ்சம் மீட்டிங் இருந்தது காலையிலேயே. அங்க ஹோம்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ம்.
அதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு அதனால ஆன்லைன்ல
ஆமாம்மா, அதை பாருங்க பாருங்க. அப்படி இருந்தால் தகவல் கொடுத்துருங்க, இந்த மாதிரி வேலை இருக்குன்னு தகவல் கொடுத்துருங்க.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
சரியா? ஏன்னா உங்க வேலை கிடக்கூடாதுங்க ஐயா, அது வேலை கிடாம பார்த்துக்கணும்.
முடிச்சிடுறேங்க.
என்ன ஒரு எல்லாம் ஆன்லைன் தானே, அதை கரெக்டாக அவனுக்கு தகுந்த மாதிரி நடிச்சிட்டு போக வேண்டியது என்ன பெரிய விஷயம்.
இன்னைக்கெல்லாம் இன்டர்நெட் இருக்குதுங்க ஐயா, இன்டர்நெட் இருக்குது.
ஆமா.
அவன் நீங்க வந்து ஒழுங்கா அந்த அவன் சொல்ற வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. எல்லாம் இன்டர்நெட் தான். எல்லாம் எல்லாம் வந்து இன்டர்நெட்டை நம்பி. அஹ் ஸ்வீடன்காரர் பேசினாரு இரவு பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணி பதினொன்று மணி இருக்கும். சரியா? ம்.
ஆஹா.
ஆமா, அவரு வந்து என்ன பண்ண பிக்சரா கொண்டு வந்து, நீ சொன்னீங்கல்ல பிக்சரா கொண்டு வரலான்னு, பிக்சரா கொண்டு அனிமேஷன் பிக்சர் இந்த மாதிரி கொண்டு வரலாங்கிறாரு. ம்.
ம்.
இப்ப அவர் சாட் ஜிபில தேடி பார்த்திருக்காரு. இனியன் சொல்றது யோசிக்க வேண்டியது சாட் ஜிபில சொல்லுது. புரியுதுங்களா?
Okay, okay.
Iniyan அவர் தனிப்பட்ட முறையில அவர் பாக்குறாரு. பார்க்கும் பொழுது இனியன் வந்து குவாண்டம் எஃபெக்டை பத்தி பேசுறாரு.
ம்.
அந்த குவாண்டம் எஃபெக்டை பத்தி பேசுறதே சரின்னு அது சொல்லுது. அது எதோ இவர் தேடி இருக்கார் தனிப்பட்ட முறையில.
ம். நேத்து நானும் கொஞ்சம் கூகுள் பண்ணேங்கய்யா.
அப்ப ஆ, ஆ, ம்,
ChatGPTல போட்டு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அது கேட்டேன். நம்ம நீர் பயிற்சியும், யோக முறைகளும், அந்த அஷ்டாங்க யோகத்துக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தம் இருக்கு முழுக்க முழுக்க அப்படின்னு கேள்வி எல்லாம் சும்மா அப்படியே போட்டு ரேண்டமா நெறைய கேள்விகள் கேட்டேன்.
ம்,
அப்புறம் அந்த ஃப்ரீ நைட்ரஜன் டூ அ அந்த புரோட்டீன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ, ம், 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 ம்,
அத வச்சு அத வச்சு கடு எடுக்கும் பொழுது, அது வந்து அர்னால்ட் லெகராஜ் மட்டும் தான் சொல்லியிருக்காரே தவிர, இதுவரைக்கும் வேற எங்கேயும் சயன்ஸா ப்ரூவ் ஆகல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ, ம், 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 ம்,
பட் ஆனா அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய யோகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிராணா பிராணா வந்து வச்சுக்கிட்டே உயிர் வாழ முடியும் அப்படின்னு.
ஆ, ம், ம், ம்.
அப்ப அந்த பிராணாவ தான் வந்து ஃப்ரீ நைட்ரஜன் வந்து புரோட்டீனா கன்வெர்ட் ஆகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இன்னும் உள்ள போகல இல்லையா?
அதை நாம கொடுத்துடலாம். அது எப்படி மாறுதுன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அது எப்படி மாறுதுன்னா படிநிலையில் கீழே வர்றப்ப மாறும். புரியுதுங்களா?
ம்.
படிநிலையில் படி அந்தந்த படிக்கு போறப்ப வெவ்வேறு மாதிரி மாறிடும். அதாவது எப்படின்னா குவாண்டம் தன் உடல் உருவத்தை மாத்திக்கிட்டே போகும். இப்ப பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி சக்தியில் வாழ பழகி கொள்ளவும்னு வெங்கடேசன் சொல்லுவார். பிறக்கிறப்ப ஐந்தாம் அறிவோடு பிறக்கிறோம், அப்புறம் தாய்ப்பாலை குடிக்கிறோம், அதுக்கப்புறம் ஐந்தாம் அறிவு வளர்கிறது, பிறகு தானும் அழியாமல் ச- சந்ததி அழிகின்ற ஆஹ், விண்வெளி சக்தியை விண்வெளியிலிருந்து பெற்று வாழ்கின்ற பிரான் விண்வெளியில் அந்த உயிர் பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி சக்தியில் வாழுகின்ற கல்வி முறையாக அமைய வேண்டும்ங்கிறாரு. அப்ப அந்த டைமென்ஷன் கீழே வரப்ப மாறும். டைமென்ஷன் கீழே வர்றப்ப
மாறும்.
ஆஹ் அந்த அந்த டைமென்ஷன் வேற, அதான் விஷயமே. அப்ப அது இப்போ அணுப்பொருளாக இருக்கிற அதனுடைய டைமென்ஷன் அணுப்பொருளாக இருக்கிறப்ப அது வேற வேறு மாதிரி செயல்படுது. திரவ பொருளா இருக்கிறப்ப வேறு மாதிரி செயல்படுது.
ம்.
ஆவியா இருக்கிறப்ப வேறு மாதிரி செயல்படுது. திடப்பொருளா இருக்கிறப்ப வேறு மந்த நிலையில் இருக்கு. திடப்பொருளா இருக்கிறப்ப மந்த நிலையா இருக்குது. திரவ பொருளா இருக்கிறப்ப கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்குது.
ம்.
ஆவி நிலையில இருக்கிறப்ப அதை விட சுறுசுறுப்பு. அணுநிலையில இருக்கிறப்ப விதவிதமா மாறுது. என்னது?
ஆனா அதே புரோட்டீன் தான் வேற வேற நிலையில இருக்கும்பொழுது அது எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது.
ஆஹ் எனர்ஜி தான்.
அ இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அ அந்த நம்போ முட்டையிலயோ, அசைவத்திலிருந்தோ எடுக்கும் பொழுது, அதோட தன்மை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆ, ஆ,
அ அ பிர பிளான்ட் புரோட்டீன்ஸ் எடுக்கும் பொழுது அதோட தன்மை வேறையா இருக்கு. அதே புரோட்டீன்ஸ் காத்துலயும் இருக்கு.
ம், ம், ம்,
அந்த காத்துல இருந்து எழு எடுக்கும் பொழுது அதோட அ அணு உற்பத்தி லெவல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப நுண்ணிய தன்மையா இருக்கும். அது நம்ம பாடிக்கு மட்டும் தான் உணர முடியும்.
ஆ, ஆ முடி முடியவே கரெக்டா சொல்றீங்க, கரெக்டா சொல்றீங்க.
நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய நிலையில நம்ம அது இருக்காது.
இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, மூளை உணராது, ஆனால் தோல் இருக்கிற டிஎன்ஏ உணர்ந்து கொள்ளும். எதான் விஞ்ஞானமே.
ம்.
நீங்க கேட்டு பாருங்க, நம்ம உடம்புல மெலோனின் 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 பேர் வச்சிருக்கணும். இது மெலோனின் நீங்க இப்ப பேர் வைக்கிறீங்க. கோடிக்கணக்கான ஆண்டுகளாக மெலோனின் இருந்துட்டு தான் இருக்கு. என்னது மெலோனின் நீ பேர் வச்சுக்கிற அடையாளப்படுத்துவதற்காக இனியன் அஹ் இனியன் திருலோகச்சந்திர இனியன் குமணன் கணியன் அஹ் அறிவு என் பேர் வச்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா அடையாளப்படுத்தி கூப்பிடுவதற்காக, அடையாளப்படுத்தி கூப்பு இன்னாரை கூப்பிடுவதற்காக.
ஆமா. ம். கூப்பிட்டு ம்.
டேன்னு சொன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பேன், இனியன் சொன்னா நான் மட்டும் திரும்பி பார்ப்பேன், அதுக்கு தான் அது அப்படி வச்சதுதான்.
ம்.
அதாவது மெலோனின் சொன்னதுனாலேயே இது இல்லாம போறதில்ல, அது இருந்துட்டு தான் இருக்கு. நீ பேர் வச்சு கூப்பிடுற. அதுல வந்து உடம்பு வந்து என்ன மாடுதுன்னா அந்த உப்புக்களை நானோ தூக்கம் நம்ம நம்ம ஒரு சென்டிமீட்டர் எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா பல லட்சம் ட்ரில்லியன் நானோ துகள் இருக்குது. என்னது
நானோ துகள்கள் இருக்கு. இப்ப அதுக்கு வந்து எந்த ஒரு எ எந்த ஒரு புரதமும் எதுவுமே வெ வெளிய இருந்து கிடைக்காத போது, அது தானாவே உற்பத்தி செய்து கொள்ளும் அந்த பு புரதத்த.
அந்த நா- உறிஞ்சிக்கும், உற்பத்தி மண்ணும் உறிஞ்சியும் எடுத்துக்கும்.
ம். பட் ஆனா அத நம்ம வந்து மசிலா பார்க்க முடியாது. அத வந்து ஒரு மசிலா பார்க்க முடியாது. ஒரு எனர்ஜியா மட்டும் தான் அது அங்க இருக்கும்.
எனர்ஜி எனர்ஜியின் உடம்பே எனர்ஜியின் வடிவம் தான், சக்தியின் வடிவம்ங்கிறாங்க.
ம். ஆஹ.
ஆ.
எனக்கு இப்ப என்ன புரியுதுன்னா, அத வந்து ஒரு புரோட்டீனா மாறி நம்ம கண்ணுக்கு தெரியிற மாதிரி ஒரு சதையா மாறாது அது.
ம். மாறாது மாறாது மாறாது. நீயே வச்சுக்கிற, நீயே வச்சுக்கிற. ஆ.
ஆ இப்ப நம்ம எனர்ஜியா இருக்கிறதுனால, இப்ப ஃபோட்டான் அந்த அந்த புரோட்டான் அந்த ஃப்ரீ ஃபோட்டான் எப்படி நம்ம கண்ணுக்கு தெரியாதோ, அதே மாதிரி இந்த ஃப்ரீ நைட்ரஜன் நமக்கு கண்ணுக்கு தெரியாது.
ஆ.
அதனால அந்த புரோட்டான கண்
உணரவும் முடியாது, உணரவும் முடியாது.
ஆ அதே மாதிரி தான் அந்த ஃப்ரீ நைட்ரஜன் புரோட்டீனா கன் மாறும் பொழுது, நம்ம கண்ணுக்கும் தெரியாது. அத பார்க்கிற நிலைமையிலும் இருக்காது. அது எல்லாம் நானோஸ்ல நடக்கும்.
இருக்காது.
ஐ மீன் அது கண்ணுக்கே தெரியாத லெவல்ல நடக்கிறதுனால, அது எனர்ஜியா மட்டும் தான் கன்வெர்ட் ஆகுமே தவிர, நம்ம கண்களுக்கோ, நார்மலா அந்த மெஷின் மூலியமோ அத உணரும் தன்மையில இருக்காது.
ஆமா. ஆ, அது என்ன எம்ஆர்ஐ ஸ்கேன்லயே கண்டுபிடிக்க முடியாது. இதுல எம்ஆர்ஐ ஸ்கேன்லயே கண்டுபிடிக்க முடியாது.
ம். ஐயா அப்ப இன்னொரு கேள்வி வருதுங்கய்யா.
சரி சரி, இது எப்படி உணரலாம்?
இப்போ நம்ம மூக்குல மட்டும் தான் அந்த சுவாசம் நடக்குமா?
இது உணர் இதுக்கு எப்படி உணரலாம்னு கேட்டீங்கன்னா நடவடிக்கை வைத்துக் கொண்டுதான் புரிந்து கொள்ள முடியும். என்னது அது? பிசிக்கலி எப்படி இருக்கான், மென்டலி எப்படி இருக்கிறான், ஸ்பிரிச்சுவலி எப்படி இருக்கிறான், அதுதான் கேள்வி. மென்டலா கரெக்ட், அதாவது பிசிக்கலா கரெக்டா இருக்கானான்னு பார்க்கணும்.
ம்.
அதாவது சாப்பிட்டியா இல்லையா அப்படிங்கிறது வேறு கேள்வி. அதனாலதான் மெடிக்கல் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பிளட் ரிப்போர்ட் வச்சு நம்புறேன். நீ என்ன தின்னாத்தே எனக்கு என்ன, ரத்தம் சுத்த சுத்தமா இருக்கா இல்லையா, என்னது எந்த அளவுக்கு டாக்ஸின்.
ரத்தம் சுத்தமா இருக்கா இல்லையா?
ஆஹ் ஃபாஸ்டிங்கா இருக்கிறப்ப நல்ல அவன் ஃபாஸ்டிங்கை வச்சு ஆராய்ச்சி பண்றேன். ஃபாஸ்டிங்னா சுத்தமா இருக்கிற நிலை, அதாவது எ- எந்த ஆகாரத்தையும் போடாத இருக்கிற பொழுது ஆஹ் அந்த ரத்தம் சுத்தமா இருக்குது. ஆகாரத்தை திருட்டு வந்து பார்க்கும்போது ரத்தம் கெட்டு போயிருக்குது. எப்பா ஆகாரம் திங்காதேன்னு சொல்றதுக்கு உனக்கு அந்த அயோகதி இல்லாதனால எனக்கு தெரியலேங்கிறான். அது கரெக்டு தான். எனக்கு தெரியல, எனக்கு நோய் குணமாக்க முடியாது. தெளிவா சொல்றான். மருந்து வந்து என்ன சொல்லுது, குறிப்பா அலோபதி மருந்து என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து கொலை தான் செய்வேன், மருந்து சாப்பிட்டா கொலை தான் நடக்கும், மருந்து சாப்பிட்டா செத்து தான் போவீங்க, மருந்து சாப்பிட்டால் யாரும் தப்பிக்க முடியாது. மருந்துன்னா விஷம்னு அர்த்தம். என்னது?
ம்.
ம்.
மருந்துக்கு இன்னொரு பேரு தமிழ்ல நச்சுன்னு அர்த்தம். மருந்துக்கு இன்னொரு பேரு சமஸ்கிருதத்துல விஷம்னு அர்த்தம். விஷம் மருந்து செத்தேன்னு என்று சொன்னால் அந்த அளவுக்கு விஷத்தை உடனடியே ஜீரணமைக்க முடியாத மரணத்தை கொடுக்குது. இது வந்து மெல்ல மெல்ல நோயை உண்டாக்கி மரணத்தை கொடுக்குது. அது உடனடியே ஜீரணிக்க முடியாத மரணம். பாம்பு கொத்துறனே சாகுறான், அதுவும் புரோட்டீன் தான். பாம்பு கொத்துறது இல்லையா?
ம்.
பாம்பு கொத்துது, தேள் கொத்துது, விஷத்தை செலுத்துது, எல்லாமே எல்லாமே புரோட்டீன் தான். எல்லாமே
புரோட்டீன் தான். ஆனா அது ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் ஃபார்மா இருக்கிறதுனால நம்ம அத விஷம் சொல்றோம்.
உடனே நரம்புல ஏறி ஆளை கொண்டு போடும். நரம்புல ஏறி அப்பவே சாகடிக்கும்.
ம்.
அ- அ- ரத்தத்தை
ஆனா அதுவும் புரோட்டீன் தான். அந்த ஜீவனுக்குள்ள எப்படி அந்த புரோட்டீன் அவ்ளோ வந்தது அப்படின்றது, அத வந்து தன்னைய வ எதிர்த்து வர ஜீவ அ உயிரினத்திலிருந்து தன்னைய க தற்காத்துக் கொள்றதுக்காக அந்த புரோட்டீன உருவாக்கி வைக்கிறது கான்சன்ட்ரேட்டடா.
ஆஹ் தன்னை தற்காத்துக் கொள்றதுக்காக விஷம் வச்சிருக்கு. அதனாலதான் அதனாலதான் எல்லா விதைகளும் புரோட்டீன் புரோட்டீன் இருக்கும். புரோட்டீன் அவன் சாகணுங்கிறதுக்காக. என்னது? அவன் சாக வேண்டும், தன் இனத்தை பெருக்க வேணுங்கிறதுக்காக. அதெல்லாம் பெரும்பாலும் எல்லா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆடு மாடு இதெல்லாம் ஆடு மாடு குதிரை இதுக்கெல்லாம் வந்து நெல் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ நெல் வச்சு பாருங்க, நெல்லு அரிசி வச்சு பாருங்க, தின்னுச்சுன்னா அப்பவே செத்து போயிடும்.
ம். ஓகே. அது என்ன?
ஜீரணம் பண்ண
அத அத எப்படி புரிஞ்சுக்கணும் நம்மோ?
ஆ, ஜீரணமாக செத்து போயிடும்.
ம்.
தண்ணி குடிச்சதுன்னா முடிஞ்சது. தண்ணி குடிச்சுன்னா வயிறு உப்பினா அப்பவே செத்து போயிடும். கேஸ் ஃபார்ம் ஆகி அப்பவே கொண்டு போயிடும். அதுக்கு அதுக்கு புல்லு தான் கொடுக்கணும். எதுக்கு? குதிரைன்னா புல்லு தான் கொடுக்கணும். மாடுன்னா வக்கிப்புல்லு தான் கொடுக்கணும். ஆடுன்னா தழை தான் சாப்பிடணும். அதுக்கு போய் அரிசி கொடுத்தீங்க செத்துது. அது நேரடியாக மாவு தின்னுதான் அது செத்து போயிடும்.
ம்.
மாவு என்பது கொடூர விஷம். எந்த விலங்கு மாவு திங்காது தெரியுமா உங்களுக்கு? எந்த விலங்கு அரிசி திங்காது.
ம்.
எந்த விலங்கு அரிசி திங்காது. இவன் செயற்கையாக கொடுத்தீங்கன்னா யானைகளுக்கு இப்ப சக்கரை நோய் வரும். கோயில் இருக்கிற யானைகளுக்கு என்னடா கொடுக்குறான்னா அந்த காட்டு முண்டங்கள் கோயில் இருக்கிற யானைகளுக்கு சோத்தை போட்டு சாவடிச்சிட்டானுங்க. சோத்தை பிடிச்சி சாகடிச்சு விட்டானுங்க. இதெல்லாம் கோயில்ல பண்ற முட்டாள்தனம். கோயில்ல பண்ற முட்டாள்தனம். அது எப்படி அரிசி சோறு எது கொடுக்கலாம்? அரிசி சோறு யாரா திம்பாங்க? அரிசி சோத்துக்கு யானைக்கு என்ன சம்பந்தம்? அறிவு வேண்டாம், கொஞ்சம் கூட அறிவு வேண்டாம். அது போதை ஏத்துற அந்த காலத்துல மன்னர்கள் முட்டாள்தனம் பண்ணாங்க. யானைகளை அடக்கி அதுக்கு வெறியேத்துறது. யானைக்கு சாராய் தூத்தில வேட்டையாடுவானு. யானைக்கு சாராய் தூத்துறது என்னது?
யானைக்கு சாராயத்த ஊத்துறது.
உம் இதெல்லாம் பண்ணியிருக்கானுங்க இந்த முட்டாள் அரசங்க எல்லாம் பண்ணியிருக்கானுங்க. சித்திரவதை பண்ணித்தான் யானைகளை வச்சு சித்திரவதை பண்ணி தான் கொண்டிருக்கானுங்க எல்லாத்தையும். யானைகள் எதுக்கு போருக்கு பயன்படுத்தினா சித்திரவதை பண்ணி சித்திரவதை பண்ணி இவன் கட்டுப்பாடு பண்ணி எல்லாத்தையும் சாகடிக்கிறது எல்லாத்தையும். பீரங்கி வச்சு மக்களை கொல்றீங்க இல்லையா? பீரங்கி வச்சு அதே இது யானைகளை வச்சு கொன்னீங்க.
ம், ம், ம்.
கேட்டா பெரு பெருமைன்னு சொல்லுவீங்க. ஆனா முட்டாள்களை அடுத்த கொலை செய்யறதுக்கு நீங்க யானையை பண்ணியிருக்கீங்க. யானை உயிர் யானை கொலை யானையை வந்து காட்டுல இருக்கிற யானையை பிடிச்சி சித்திரவதை பண்ணி அதுக்கு சாராயத்தை ஊற்றி விஷத்தை போத்து மனிதன் கட்டுப்பாட்டு கொண்டு வந்து அவனுக்கு அழுக வச்சு அதை வந்து ம- மடையனாக்கி கோழையாக்கி என்ன பண்றீ?
ம்.
அதன் அறிவை மழுங்கடிச்சு அதன் கோழையாக்கி சங்கிலி கட்ட போட்டு எங்கேயும் ஆடாம அசையாம ஒரு தூண்ல கட்ட வச்சு நிரந்தரமா நிக்க வச்சு கடைசியில எல்லாம் நரம்பு தளர்ச்சி. நெ- ஒரு ஒரு மனுஷன் ஒரு மணி நேரம் நின்று இருந்தா அவன் நரம்பு தளர்ச்சி வந்துடும், கைகால வீங்கிக்கும். என்னது?
ம். கை கால்லாம் வீங்கிரும். அதே மாரி தானே அந்த யானைக்கும் இருக்குங்கய்யா?
ஆமா, கூண்டு அடைக்கப்பட்ட சிங்கம் என்ன ஆகும்? கூண்டு அடைக்கப்பட்ட புலி என்ன ஆகும்? கூண்டு அடைக்கப்பட்ட யானை என்ன ஆகும்? எல்லாம் இயற்கைக்கு மாறா செத்து போயிடும்.
ம்.
ஒரு புலி நல்லா வாழணும்னா, ஒரு புலி ஆரோக்கியம் வாழணும்னா கிட்டத்தட்ட அஞ்சு சதுர கிலோமீட்டர் இடைவெளி வேணுங்கிறான். அஞ்சு சதுர கிலோமீட்டர் இடைவெளி, அஞ்சு சதுர கிலோமீட்டர்.
அது இயற்கையா அவ்வளோ இடம் அதுக்கு தேவைப்படுது.
ஆஹ் அப்பதான் அது வேட்டையாட முடியும், ஆடி ஆடி ஓடி வர முடியும். அஞ்சு கிலோமீட்டர் இருந்தது ஒரு புலி உருவாகும். இப்போ ஒரு புலி இருந்தாலும் அஞ்சு கிலோமீட்டர்னா பத்து புலி இருந்தா ஐம்பது கிலோமீட்டர். அதனாலதான் சொல்றாங்க பெரிய வனம் வேணுங்கிறான். அது வந்து நேச்சுரல் ஃபாரஸ்ட்டுங்கிறான், சோசியல் ஃபாரஸ்ட்டுங்கிறான், நேச்சுரல் ஃபாரஸ்ட்டுங்கிறான், ஹஸ்பண்ட் என்னென்னமோ சொல்றான்.
ம்.
விலங்குகள் காப்பாங்கிறான், புலிகள் காப்பாங்கிறான், யானைகள் காப்பாங்கிறான், எல்லாம் பலாயிரக்கணக்கில் மைல் கணக்கில் இடம் இருக்கணும். என்னது கிலோமீட்டர் கணக்கு, நூறு கிலோமீட்டர், இதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. ஆனா மனிதனுக்கு இடம் தேவையில்லை. <laughs> வளர்ந்து விட்ட மனிதனுக்கு இடம் தேவையில்லைங்கிறது தான். நானும் சுத்தமான காற்று நமக்கு தேவை. என்னது?
சுத்தமான காற்று.
அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, இப்ப நான் நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்க மாதிரி எல்லாரும் நீங்க நூறு சென்ட் ச- நீங்க மலேசியாவிலேயே சிங்கப்பூர்ல நூறு சென்ட்.
அதாவது ஐயா, எனக்கு என்ன புரியுதுன்னா, இப்ப நம்ம மனிதனா எ மனிதன் இப்ப அ ம மித்த மிருகங்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது, நம்ம மனிதனா மாறி இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஏன் மனிதனா மாறி இருக்கோம்ன்ற கேள்வியே கேட்காம இருந்ததுக்கான ஒரு கேள்வியே கேட்காம இருந்துட்டோம்.
ஆ ஆ ம்
மிச்ச எல்லா மிருகங்களையும் பார்த்து நான் என்று சிந்திக்கும் பொழுது, நம்ம ஏன் நம்மளா இருக்கோம்?
ஆமா. ம்
அது ஏன் அதா இருக்கு? நம்ம ஏன் இறைவன் நமக்கு வந்து ச சுய சிந்தனை, நான் என்ற நினைப்பு எல்லாமே குடுத்திருக்கான் அப்படின்றத உணராம இருக்கும் பொழுது தான் வர ஒரு குற்றம்.
ம் ம் ம்
இத்தன இத்தன நாள் அத வந்து இந்த பரிணாமத்துல நம்ம அத கேள்வி கேட்காம அத அப்படியே விட்டுட்டோம் இல்லையா?
ம் ம்
நம்ம வந்து வெறும் பணம் சம்பாதிக்கிறதும், வீடு கட்டுறதும், இதர நம்மளுடைய அகங்காரத்தை பூர்த்தி பண்ணுவதற்காகவுமே மட்டுமே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மாயை, ஒரு பிம்பம் நமக்கு உருவாகி, அத சுத்தியே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம்.
அதான். ஆமா. ம் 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 ம்
மற்றபடி ஏன் இந்த ஏன் இந்த மறுபடியும் பிறப்பு, இறப்பு இதுக்குள்ள போயிட்டு வரணும் அப்படின்ற கேள்வி கேட்காமயே இருந்துட்டோம் அப்படின்றது தான் எனக்கு புரியுது.
ம் சரிதான், சரிதான். இப்பதானே சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதனால சொல்றேன், அதனால அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் ஒரு சுழற்சி. இந்த மாதிரி மாயிலிருந்து தப்பிச்சு போய் இந்த மக்கள் தொ மக்கள் தொகை அழியக்கூடாது என்பதற்காக அந்த வேலையை செய்யணும். இப்ப வீடு கட்டிட்டா யாரும் சந்தோஷமா இருக்க முடியாது. ரை- ரை- இந்த நூறு பவுன் நூ- தங்கம் வாங்கிட்டு யாரும் சந்தோஷமா இருக்க முடியாது. வீடு கட்டிட்டு சந்தோஷமா இருக்க முடியாது. பத்து லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, போ- ஒரு கோடி ரூபா போட்டு திருமணம் பண்றாங்க, சந்தோஷம் முடியாது. இதெல்லாம் பொய், எத்தனை ஏமாற்று வேலை, எல்லாம் சிக்கல் சீரழிஞ்சு போக வேண்டியதுதான். எளிமையான வாழ்க்கை தான் கரெக்டு. இனப்பெருக்கம் அழியாமல் இந்த விண்வெளி எங்கும் பரவி போகிறது இதுதான் இறுதி இறுதி இலக்கு. எளிமையான வாழ்க்கை மனிதனை, அதாவது இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கைக்காகத்தான் நீங்க வேலை செய்யணும்.
ம்.
என்னது?
ம்.
இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கைக்காகத்தான் நீங்க வேலை செய்யணும். இயற்கை தப்பு பண்ணுச்சு நம்ம சரி பண்ணணும். இயற்கை தவறு செய்தால் மன வலிமை மூலம் சரி செய்யணும். மன வலிமையின் மூலமாக இயற்கை புரிந்து கொண்டு இப்படித்தான் பல இடத்துல இயற்கை தப்பு பண்ணியிருக்குது. அந்த தப்பு தான் அந்த ஆஹ், திமிங்கலம் திமிங்கலம் அழிவுக்கு காரணம். அப்புறம் வந்து டைனோசர் அழிவுக்கு காரணம். ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம எந்த நியாயமும் இல்லாம ஏன், ஆஹ், அந்த உயிரினங்கள் வருது, அலிகள்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் வர்றதுக்காக இதெல்லாம் இதான் காரணம். இதெல்லாம் இயற்கை பண்ற தப்பு தான். ம், இதுல இருந்து நம்ம தப்பிச்சு போய் ரத்தத்தை சுத்தப்படுத்திட்டு போக வேண்டியதுதான். ஆக நம்ம எப்படியோ கூன் குருடு இல்லாம பிறந்திருக்கிறோம் இல்லையா? கூன் குருடு இல்லாமல் பிறந்தது மிகப்பெரிய பாக்கியம்னு ஔவையார் பாடுவார். ஆஹ் அரிது அரிது மானிடராய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
ஆமா. பிறத்தல் அரிது.
இதெல்லாம் சாதாரண விஷயமா?
மானி அ மானிடராய் பிறத்தலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது.
ஆ, ஆ, ஆ,
கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்தாலும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது.
ம் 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 ம்.
அப்படின்ற மாதிரி.
இதெல்லாம் அப்படியெல்லாம் வருது. இந்த அரிதான உடலை வைத்துக்கொண்டு இப்ப நமக்கு வந்து நல்ல வேளை கை காலு மூக்கு முகர மலம் மூளை கீழே எல்லாம் ஒழுங்கா இருக்குது. இதை வந்து ஒழுங்கா பட்டை தீட்டி இந்த மனித குலத்தை அழியாமல் விண்வெளி எங்கும் பரவி செல்ல வேண்டும். இதுதான் விஷயமே, வேற ஒண்ணும் இல்லை. மீண்டும் நம்ம சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு சந்திப்போம். சரியா? வழக்கம் போல அஞ்சு மணிக்கு.
ஓகேங்க.
நன்றி.